ஆப்பிரிக்க கண்டத்தில் mpox எனப்படும் குரங்கம்மை அதிவேகமாக பரவி வருகின்றது. ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு இந்த குரங்கம்மை பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாகவும் ஐநூற்றி பதினேழு பேர் பலியாகியுள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. எப்போதுமே இந்த குரங்கம்மையின் பெரும்பாலான வழக்குகள் ஆப்பிரிக்க நாடுகளில் மட்டுமே கண்டறியப்படும். ஆனால் தற்போது பதிமூன்று நாடுகளில் இந்த பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் உலக சுகாதார அமைப்பு சுகாதார அவசர நிலையை அறிவித்துள்ளது. தற்போது ஆப்பிரிக்க கண்டத்தை தாண்டி முதன்முறையாக ஸ்வீடன் நாட்டில் இந்த குரங்கம்மை கண்டறியப்பட்டுள்ள நிலையில் பாகிஸ்தான் நாட்டிலும் மூன்று பேருக்கு இந்த குரங்கம்மை உறுதியாகியுள்ளது. இது உலக நாடுகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். கடைசியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெடித்த கொரோனா பெருந்தொற்று உலகை மொத்தமாக புரட்டி போட்டது என்றே சொல்லலாம். அதிலிருந்து நாம் மீண்டு வரவே சில ஆண்டுகள் ஆகிவிட்டது. தற்போது அடுத்தபடியாக mpox, அதாவது குரங்கம்மை எனப்படும் ஒரு நோய் ஆப்பிரிக்க கண்டத்தில் பரவுகிறது. ஆப்பிரிக்காவில் உள்ள காங்கோ குடியரசில் தான் இப்போது இந்த குரங்கம்மை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பொதுவாக இந்த mpox எனப்படும் குரங்கம்மை ஆப்பிரிக்க கண்டத்திற்குள் மட்டுமே இருக்குமா. திடீர் திடீரென அங்கே சில நாடுகளுக்குள் பரவும். ஆனால் பிறகு அது கட்டுப்படுத்தப்படும். சில சமயங்கள் மட்டுமே ஆப்பிரிக்காவிற்கு வெளியே வளரும் நாடுகள் ஆசிய நாடுகளில் பரவுமாம். ஆனால் முதன்முறையாக ஐரோப்பிய நாடான ஸ்வீடனில் தற்போது ஒருவருக்கு இந்த குரங்கம்மை பாதிப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதுவும் மிகவும் ஆபத்தான கிளேட் ஒன் வகை mpox ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த நபர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார். சின்னம்மையை ஏற்படுத்தும் வைரஸின் குடும்பத்தில் உள்ள மற்றொரு வகை வைரஸை குரங்கம்மையை தோற்றுவிக்கிறது. ஆனால் இது அவ்வளவு ஆபத்தானது இல்லை என்று கூறுகிறார்கள். ஆரம்பத்தில் விலங்குகளிடமிருந்து இந்த தொற்று மனிதர்களுக்கு பரவியுள்ளது. தற்போது மனிதரிடமிருந்து மற்றொரு மனிதருக்கு பரவுகிறது. இந்த குரங்கம்மை ஏற்பட்டால் காய்ச்சல், தலைவலி, வீக்கம், முதுகுவலி, தசைவலி போன்றவை ஆரம்ப கால நோய் அறிகுறிகளாக ஏற்படுமாம். காய்ச்சல் வந்தவுடன் தடிப்புகள் ஏற்படும். உடலின் மற்ற இடங்களில் பரவுவதற்கு முன்பு முகத்தில்தான் இந்த தடிப்புகள் ஏற்படுமாம். உள்ளங்கை, கைகள் மற்றும் உள்ளங்கால்களில் இந்த அம்மை பரவும். மேலும் இந்த தடிப்புகள் அரிப்பையும் வலியையும் ஏற்படுத்துமாம். பல்வேறு கட்டங்களை கடந்து இறுதியாக இந்த அம்மை கொப்பளங்களாக உருமாறும். அதற்கு பின்னால் இது வடுக்களாக மாறிவிடும். இந்த தொற்று பதினான்கு முதல் இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து தானாகவே சரியாகிவிடுமாம். ஆனால் சில நேரங்களில் இது உயிரை கொல்லும் தொற்றாகவும் மாறிவிடும். குறிப்பாக குழந்தைகள் போன்ற மிகவும் பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு அதிக அச்சுறுத்தலை இந்த குரங்கம்மை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கிறார்கள். மொத்தமாக இரண்டு வகையான குரங்கம்மைகள் உள்ளன. கிளாட் ஒன் என்பது மிகவும் தீவிரமான தொற்று. மற்றொரு வகை கிளாட் டூ ஆகும். கிளாட் ஒன் வகை virus காங்கோவில் பல ஆண்டுகளாக இந்த தொற்றை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இந்த குரங்கம்மை எப்படி பரவுகிறது என்றும் நிபுணர்கள் கூறுகிறார்கள். நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கும் நபர்களோடு உடலுறவு வைத்துக் கொள்வது, தொட்டு பேசுதல், அருகே அமர்ந்து பேசுதல் மற்றும் சுவாசித்தலால் இந்த தொற்று ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவுகிறது என்று கூறுகிறார்கள். காயங்கள் வழியாகவும் மூச்சுக்குழாய் வழியாகவும் கண்கள், மூக்கு அல்லது வாய் வழியாகவும் இந்த virus ஒருவரின் உடலுக்குள் செல்கிறது. மேலும் இந்த குரங்கம்மைக்கு தடுப்பூசிகள் உள்ளதா என்று கேட்டால் தொற்று அபாயத்தில் உள்ளவர்கள் அல்லது தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் மட்டுமே இதனை பெற இயலும் என்று கூறுகிறார்கள். மேலும் இதில் உண்மையான கவலை என்னவென்றால் தேவைப்படும் இடங்களுக்கு இந்த தடுப்பூசிகளை வழங்க போதுமான நிதி இல்லை என்று கூறுகிறார்கள். ஆப்பிரிக்க கண்டத்தை தாண்டி தற்போது வரை இந்த குரங்கம்மை நோய் பதிமூன்று நாடுகளில் பரவியுள்ளது என்றும் உலக அளவில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இது பெருந்தொற்றாக மாற வாய்ப்புள்ளது என்றும் நிபுணர்கள் எச்சரித்துள்ளார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.